சோ லேடிஸ் அண்ட் கேர்ள்ஸ், நீங்க அடிக்கடி கேட்டுட்டு இருந்த அந்த பிளாட் எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஆஃபர் நம்ம விஆர் ஃபேஷன்ல இந்த டைம் லான்ச் பண்ணிருக்கோம். சோ இந்த ஆஃபர் தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக அவைலபிளா இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the collections தாங்க இது. சோ நான் வியர் பண்ணிக்கிறது த பாப்கார்ன் சூப்பர் ஸ்ட்ரக்சபிளோட ஒரு டாப்ஸ் ஐட்டம் வித் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன்ஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுவுமே எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தாங்க. அண்ட் ஒன் மோர் திங், இது பாத்தீங்கன்னா பாருங்க, காட்டன்லயே பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஐட்டம்ஸ். சோ இதோட சைஸ் பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கக்கூடிய சைஸ் எல்லாமே இதுல அவைலபிளா இருக்கு. சோ அது மட்டும் இல்ல, உங்களுக்கு எண்பத்தி ஒன்பது ரூபான்றது ஒரு சூப்பர் டூப்பரான ஆஃபர். அதுக்கு மேல ஒரு டபுள் ஆஃபரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரிண்டட் டாப்ஸ்மே பாத்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ சூப்பரான ஆஃபர் தான் இதெல்லாம். அண்ட் ஒன் மோர் திங், இந்த மாதிரி லிவா பிராண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பிரீமியமான டாப்ஸ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பலாசோஸும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சோ டாப்ஸ் எண்பத்தி ஒன்பது அண்ட் வந்து பலாசோ எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது எக்கச்சக்கமா இருக்குது.
ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல எப்பயுமே ட்ரெண்டிங்கா ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடிய இந்த நைட் ஷூட்ஸ் கூட அதே எயிட்டி நைன் ருபீஸ் பிளாட்டா நீங்க வாங்கிக்கலாம். ஸோ டாப் தனியா பாட்டம் தனியா எயிட்டி நைன் ருபீஸ்க்கு நீங்க வாங்கிக்கலாங்க. ஸோ அது கூட நம்மளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான இந்த மாதிரி டூ டோன் மெட்டீரியல்ல இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான குர்த்திஸுமே வந்து வெறும் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு ஜஸ்ட் ஒன் வீக் ஆஃபர் தான் மக்களே, பிப்ரவரி பிப்டீன்த் வரைக்கும் மட்டும்தான். அண்ட் இது கூட இன்னும் என்ன கலெக்ஷன் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான இந்த பாப்கார்ன் மெட்டீரியல்ல பிரிண்டட் குர்த்திஸ் கூட இந்த வாட்டி அவைலபிளா இருக்கு அதே எயிட்டி நைன் ருபீஸ் ஆஃபர்ல. அண்ட் இது கூட இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான மல்டி கலர் ஷால்ஸ் எல்லாமே வந்து நீங்க ரெண்டு ஷால் ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். அண்ட் இது எல்லாம் நீங்க வாங்கணும்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம மதுரை விஆர் ஃபேஷன்ஸ் மட்டும்தாங்க. எங்க லொகேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா
முதல்ல இருக்கக்கூடிய நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட்டை தாண்டி வந்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் டிஜிட்டல் மார்க் அப்படியே ஆப்போசிட்ல லாலா பேக்கரி ஸ்ட்ரீட்டை ஒட்டின ஸ்ட்ரீட் தான்.
இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த பாப்கார்ன் மெட்டீரியல் இருக்க குர்த்தி கூட நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ் வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஆஃபர்ல போட்டிருக்காங்க. நிறைய கலர்ஸ் அண்ட் நிறைய டிசைன்ஸோட வந்திருக்கு மக்களே இந்த வாட்டி. இதெல்லாம் பாருங்க, எல்லா கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. அண்ட் இந்த சீக்வன்ஸ் ஒர்க் எல்லாம் அவ்வளோ நீட்டா பண்ணிருக்காங்க. அண்ட் கிளாத் குவாலிட்டியுமே வந்து அவ்வளோ நல்ல குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த ஆஃபர் வெறும் லிமிடெட் ஆஃபரா. எப்பயுமே வந்து six months eight months once தான் இந்த மாதிரி ஆஃபர்லாம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரேரான ஆஃபர் தான் இப்ப நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல அட்டகாசமா இறக்கிருக்காங்க. ஸோ எல்லாமே சூப்பரா இருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து அவ்வளோ நீட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் கிடையாது. வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபா தான். ஸோ லேடிஸ் அண்ட் கேர்ள்ஸ் உடனே ரஷ் பண்ணுங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க.
சோ நிறைய லேடிஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து அடிக்கடி கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா எண்பத்தொன்பது ரூபாய் எழுபத்தொன்பது ரூபாய் அந்த மாதிரி ஆஃபர் போடுவீங்களா, எப்பக்கா போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா எண்பத்தொன்பது ரூபாய்க்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. சோ நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிச்சிடுறேன். அண்ட் இப்ப நான் வியர் பண்ணிருக்குமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட்டி நைன் மட்டும் தாங்க, நம்பவே முடியல. நல்ல ஒரு popcorn material and full and full வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ செம்ம கிராண்டா இருக்கக்கூடியது அண்ட் நல்ல பெர்ஃபெக்டா ஸ்டிச்சிங்காவும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சோ இது போட்டாலே போதுங்க, உங்களுக்கு ரொம்ப அழகா ஃபிட்டிங்கா உங்களுக்கு ஃபீல் ஆகும். அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஆஃபீஸ் வியர் லேடிஸ் ஆகட்டும், எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சூப்பர் ஃபேண்டாஸ்டிபிளா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கு. சோ இதோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா எயிட்டி நைன் மட்டும் தான். சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா எம் சைஸ்ல இருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு மக்களே. சோ இந்த மாதிரி ஆஃபரை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. சீரியஸ்லி பாத்தீங்கன்னா ஃபேபுலஸ் ஆஃபர்னே சொல்லலாங்க. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்களேன். சோ லைட் கலர்ஸ் வேணும் விரும்புறவங்களுக்கு, டார்க் கலர்ஸ் வேணும் விரும்புறவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இது இது வந்து எவ்வளவு டேஸ் வந்து இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் வீக் ஆஃபர் மட்டும் தான். பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும் தாங்க. அடுத்து எப்பன்னு சொல்ல முடியாது. சோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.
லேடிஸ் அண்ட் கேர்ள்ஸ், நீங்க daily wear and function wear போடுற மாதிரி இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டூ டோன் மெட்டீரியல்ல இந்த வாட்டி சூப்பர் குர்த்திஸ் வந்திருக்கு. இது எல்லாமே ஃபிளாட் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்கு. குவாலிட்டியில காம்ப்ரமைஸே கிடையாது. ஸோ இதுல எவ்வளோ கலர்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்கு பாருங்க. சிலதுல வந்து இந்த மாதிரி பிளெயினா பட்டன்ஸோட இருக்கு. அண்ட் சிலது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. அண்ட் சைஸ் வந்து உங்களுக்கு M L X L up to double X L size வரைக்கும் இதெல்லாமே கிடைக்குதுங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க மக்களே, இவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு இருக்கு. அண்ட் இந்த ஆஃபர் ஜஸ்ட் ஒன் வீக் ஆஃபரா பிப்ரவரி பிப்டீன்த் வரைக்கும் மட்டும்தான் இருக்கு மக்களே. ஸோ கண்டிப்பா ரஷ் பண்ணுங்க.
சோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு நம்ம பாத்துட்டு இருக்கோம். அதுல ஒன் ஆஃப் the collection சூப்பரா இருக்குதுங்க. சோ ரேயான் காட்டன்ல பாருங்க எவ்வளவு அழகா வந்து ஒரு ஒரு பிரிண்டட்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து எம் டு டூ எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. சோ ஒவ்வொரு ஐட்டம்ஸுமே பாருங்களேன், இந்த டாப்ல இருக்கக்கூடிய பிரிண்டர்ஸ் அண்ட் கலர்ஸ் ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சோ மார்க்கெட்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு பஞ்ச் ஆஃப் இதுதான் நீங்க வந்து எடுக்கணும். அதுவுமே பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டில இருந்து தான் உங்களுக்கு வந்து ஹோல்சேலே ஆரம்பிச்சிட்டு இருக்கு. பட் இங்கே நீங்க ஒரு பீஸ் கூட ரீட்டைல்ல பட் ஹோல்சேல் பிரைஸ்ல எடுத்துட்டு போய்க்கலாங்க. ஹோல்சேல் பிரைஸ் கூட சொல்ல முடியாது. மத்த இடத்துல எயிட்டி நைன்க்கு இந்த மாதிரி ஹோல்சேல் பிரைஸ் கொடுக்குறாங்களான்னு தெரியவே கிடையாது. பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல எப்பவுமே பாத்தீங்கன்னா அடிபொலியான ஆஃபர் மாதிரி இந்த டைமே பாருங்க சூப்பரா உங்களுக்காக கிடைச்சிட்டு இருக்கு மக்களே. So just one week offer மட்டும் தான், பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும் தாங்க. இந்த ஆஃபரை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் நல்லா தொட்டு ரியாலிட்டி பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சீரியஸ்லி சூப்பர் குட் குவாலிட்டிங்க. நானும் போட்டிருக்கேன். ஸோ செம்மையா சூப்பரா இருக்கு. அண்ட் நீங்க பாருங்க, இதுல கலர்ஸ்மே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு மக்களே. சோ இது வேணும்னாலும் நீங்க டைரக்ட் விசிட் மட்டும் தாங்க பண்ணணும். ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. சாரி, கீழே வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து கேட்காதீங்க. சோ அடுத்து ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் காமிச்சிடவா? அண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸும் கூட. அண்ட் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எயிட்டி நைன் ஆஃபர் அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டு போவீங்க. பட் அதுல சைசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்எல் அவ்வளவுதானே இருக்கும். சோ டூ எக்ஸ்எல் கூட கிடைக்காது. பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்கு எயிட்டி நைன் அப்படின்ற ஆஃபரையும் கொடுத்துட்டு சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா three X L, four X L, up to five X L கொடுத்தா எப்படி இருக்கும்? சோ சூப்பரா இருக்கும்ல. அதே மாதிரி தாங்க இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய சைசஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து up to four X L, five X L இருக்கக்கூடிய பிரெத் அண்ட் லென்த் தான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். சோ லென்த்துமே பாருங்க குறையே கிடையாது. நல்லா நீ கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு லென்த் தான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சருங்க. சோ கலர் பேஸ்ட் ஆகட்டும், அதோட பிரிண்டட் ஒர்க்ஸ் ஆகட்டும், அவ்வளோ யூனிக்கா இருக்கு. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து டெய்லி வியர்ஸ்க்கு இல்லைங்க, காலேஜ்க்கே பாத்தீங்கன்னா அவ்வளோ நீட் அண்ட் லுக்கா நம்ம போட்டுட்டு போய்க்கலாம். அவ்வளோ சூப்பரா இருக்குது. So three X L, four X L, up to five X L வரைக்குமே இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அதுலயுமே பாத்தீங்கன்னா ஒரு நீட்டா எலிகண்டா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸோ நீட்டா வந்து அந்த பென்டென்ட்லாம் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் பிளாக்ங்க, ஐயோ பிளாக் லவ்வர்ஸ் சூப்பரா அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் எயிட்டி நைன் மட்டும் தாங்க, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதெல்லாம் அவ்வளோ சூப்பர் டூப்பரா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும். ஸோ ஒரு கேஷுவல் வியாக்கு அவுட்டிங் போறீங்க அப்படின்னா நீங்க வந்து ட்ரெண்ட்ஸோ மேக்ஸோ அந்த மாதிரி தேட வேண்டிய அவசியம் கிடையாது. So short top plus pant இங்கேயே நம்ம விஆர் ஃபேஷன்லேயே just top eighty nine and pant eighty நைனுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டாப்ஸ்லேயே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸ் டிசைன்ஸ் உங்களுக்கு அவைலபிள்ங்க. ஸோ கஃப் மாடல் இருக்கு, எலாஸ்டபிள் இருக்கு, அண்ட் நெக்மே பாத்தீங்கன்னா V neck and U neck அந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸா உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஸோ இதோட சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சூப்பரான ஆஃபருங்க. So three X L four X L வரைக்குமே இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டாப்ஸ்ல உங்களுக்கு சைசஸ் அவைலபிளா இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் அதுலயுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திங்ஸ்லயுமே வந்து ஸோ இதெல்லாம் பாருங்க பிரிண்டட்ல அவைலபிளா இருக்கு. சில இதுல இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் சூப்பர் சூப்பர்பான ஒரு dark colours to light colours எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் ஒன் மோர் திங், இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க லிவா பிராண்டோட ஒரு ஐட்டம்ஸ் தான் மட்டும் தான். ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ல எப்பவுமே ஆஃபரா இருக்குன்ற மாதிரி இந்த டைம் வந்து இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு பீஸே வந்து டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிருப்போம். பட் இந்த டைம் வந்து ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு ஆஃபர் போடுவோம். அந்த ஆஃபர் தான் இந்த ஆஃபர். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. Because வந்து இது ஜஸ்ட் ஒன் வீக் மட்டும் தான். அண்ட் அடுத்து வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஆஃப்டர் இல்லாட்டி எயிட் மந்த் ஆஃப்டர் கூட இந்த மாதிரி பீசஸ்லாம் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆஃபரை இந்த ஒன் வீக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி பிப்டீன் வரைக்கும் மட்டும்தான், ஜஸ்ட் ஒன் வீக் வரைக்கும் மட்டும் தாங்க. ஸோ கண்டிப்பா வந்து ரஷ் பண்ணுங்க.
ஷார்ட் டாப்ஸ், லாங் டாப்ஸ் எல்லாத்துக்குமே மேட்சிங்கா போடக்கூடிய இந்த பியூட்டிஃபுல்லான பலாசோ பேண்ட்ஸுமே இந்த வாட்டி நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல ஃபிளாட் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. குவாலிட்டியில எப்பயுமே காம்ப்ரமைஸ் கிடையாது. அவ்வளோ சூப்பர்பா எலகென்ட்டா இருக்கு. அண்ட் நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இந்த வாட்டி எல்லாமே வந்து ஃபிளாட் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்க, சூப்பர்பான ஒரு மெட்டீரியல்ல உங்களுக்கு பாப்கார்ன் மெட்டீரியல் மட்டும் கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி காட்டன்ல கூட இந்த பலாசோ பேண்ட்ஸ் இந்த வாட்டி அவைலபிளா இருக்கு. அண்ட் பிளாக் கலர் பாருங்க, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பிளாக், ஒயிட், இந்த மாதிரி நான் போட்டிருக்க மாதிரி சாண்டில், இந்த மாதிரி கலர்ஸ் எடுத்து வச்சீங்கன்னா கூட நீங்க ஆல்மோஸ்ட் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வந்து பேரப் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் இந்த வாட்டி ஃபேப்ரிக்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ குவாலிட்டி வந்து சூப்பர்வா இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் ஒயிட் கலர் பாருங்க மக்களே, சூப்பர்வா இருக்கும். நீங்க வந்து டார்க் கலர் காம்போஸ்ல வந்து நீங்க ஷார்ட் டாப்ஸ், நான் போட்டிருக்க மாதிரி ஷார்ட் குர்த்திஸ், லாங் குர்த்திஸ்லாம் போட்டீங்கன்னா, ஸோ இந்த ஆஃபர்ல இந்த பலாசோ பேண்ட்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே வாங்க நம்ம வியா ஃபேஷன்ஸ்க்கு.
ஸோ the most ஃபேவரட்டான நைட் ஷூட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நம்ம விஆர் ஃபேஷன்ல top eighty nine and bottom eighty nine நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய லிவா பிராண்ட்ல தான் நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோங்க.
ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் வீக் ஆஃபரா பிப்ரவரி ஃபிஃப்டீன்த் வரைக்கும் மட்டும்தான். ஸோ நீங்க ஈச் பீஸ் வந்து எயிட்டி நைன் ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம்.
அண்ட் அது மட்டும் கிடையாது, இதுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா வந்து ஒரு சட்டில் கலர்ல இருந்து டார்க் கலர் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பேட்டர்னுமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
ஸோ நல்ல பிராண்டடான நம்ம குவாலிட்டியான ட்ரெஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கலர் காம்பினேஷன்ஸும் அவ்வளோ அழகா இருக்கு அண்ட் ட்ரெஸ் குவாலிட்டியுமே அவ்வளோ சூப்பரா இருக்கு மக்களே. ஸோ இந்த எஸ்
ஸோ சைசஸ் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு L, X L, double X L, two X L, three X L, four X L வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு மக்களே.
ஸோ கண்டிப்பா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான நைட் ஷூட்ஸை நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல இருந்து அள்ளிட்டு போங்க. ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஷால்ஸ், ரெண்டு ஷால்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இது பாருங்க, அவ்வளோ கலர் காம்பினேஷன்ஸோட ஒரு சூப்பர் குவாலிட்டியில ஷால்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல.
ஸோ எந்த கலர்ஸ் வேணுமோ நீங்க வந்து ரெண்டு பீஸ் சேர்த்து எயிட்டி நைன்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் வரைக்கும் மட்டும்தான். ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பேஜும் இருக்கு, பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இந்த ஆஃபர்ல நீங்க அள்ளிட்டு போகணும்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம மதுரை வியா ஃபேஷன்ஸ் மட்டும்தாங்க. ஸோ எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
முதல்ல இருக்கக்கூடிய நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட்டை தாண்டி வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் மார்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் ஸ்ட்ரீட்ல தான் அமைஞ்சிருக்கு.
ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க.
Thank you.